வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 30/1/2024 தை மாதத்தின் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி. இந்த நாளில் மிக மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை, நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும்போது தவறாமல் அதை பாருங்கள். தவறாமல் அந்த வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைத்ததெல்லாம் வாராகி தேவி அருளால் நிச்சயமாக நடக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தீராத பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி அன்னைக்கு எலுமிச்சையில் இதை தடவி வைத்தால் உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். நம்மளுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறாம போறதுக்கு முக்கியமான காரணம் கர்மவினை, முன்னோர் சாபம், எதிரிகள் அடிக்கடி நமக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது தீய சக்திகளின் தாக்கம். இது அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற எதுவுமே நடக்கவே நடக்காது. ரொம்ப தாமதமாக நடக்கும், அல்லது ரொம்ப இது நமக்கு நடக்கவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் அது நடக்கவே செய்யும். இந்த நிலையை சரி பண்றதுக்கு இப்போ இந்த எளிமையான தாந்திரிகத்தை இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை முதல்ல ஒரு டம்ளர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போடுங்க. அந்த எலுமிச்சை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அதில் வச்சிருங்க. ஏன்னா எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா என்னன்னாலும் அதை வச்சு செய்யலாம். மந்திரமாகட்டும், தந்திரமாகட்டும், மாந்திரிகமாகட்டும், எதனாலும் செய்யலாம். அது ஒவ்வொருத்தர் கையில் பட்டு கடைசியில் நமக்கு வருது கையில். எலுமிச்சங்கனியை இந்த முறையில முதல்ல சுத்தம் பண்ணிக்கணும். அதாவது பூஜை பொருட்கள் வாங்கினா அதை உருவேத்துறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை முதல்ல நீங்க சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகு எடுங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த உப்பு கலந்த தண்ணீர்ல கிடக்கட்டும். அதை எடுத்து நல்ல ஒரு காய்ந்த துணியில முதல்ல தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு ஒரு சிறிய கிண்ணத்துல என்ன பண்ணுங்க, பசும் நெய் கொஞ்சம், தயிர் கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு சிறிதளவு, இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரொம்ப போட வேண்டாம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம எலுமிச்சையில தடவி வைக்க போகிறோம். இது எல்லாம் போட்டு இந்த எலுமிச்சையை சுற்றி அதை ஃபுல்லாக நல்லா தடவி ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து அதில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வைங்க. வைத்துட்டு அந்த எலுமிச்சை மேலே உங்கள் உள்ளங்கையை வைத்து உங்கள் வேண்டுதல் என்னவோ, உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதை கொண்டு போய் பஞ்சமி திதியில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, வழிபாட்டு முறை பற்றி எந்தெந்த நேரம் செய்யணும்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சு கொண்டு போய் வாராஹி தேவி முன்னாடி வச்சிருங்க.
2 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். அதாவது செவ்வாயும் புதனும் அங்கேயே இருக்கட்டும். வியாழக்கிழமை காலையில அந்த எலுமிச்சம்பழத்தை பாருங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா அழுகி இருந்துச்சு அப்படின்னா தீய சக்திகளின் தாக்கம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு, அதற்கான பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். லேசாக காஞ்சு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து நான்காக கீறி அதுக்குள்ள குங்குமம் வச்சு ஒரு கற்பூரம் வச்சு பொருத்தி உங்கள் வீட்டு நிலைவாசலை மட்டும் சுற்றிட்டு அதை கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அழுகி இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி வந்து நீங்கள் தூர போட்டுறணும், அதாவது அப்புறப்படுத்திடணும். அதை வச்சு மேற்கொண்டு எதுவும் செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் அது நடந்துச்சு, அழுகி இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான பரிகாரமும் நானே சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ நான் சொன்ன தொகுப்பில் ஏதாவது சந்தேகம் வந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கொஞ்சம் காலதாமதமானாலும் கண்டிப்பாக நான் பதில் கொடுப்பேன். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு இருக்கீங்க. ஒரு சில விஷயத்துக்கு என்னால் ரீப்ளை பண்ண முடியாமல் போகுது. நிச்சயமாக இன்னொரு முறை ஞாபகப்படுத்துங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கான பதில் கொடுப்பேன். வாராகி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.